புலம்பலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 37வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆண்டவர் கட்டளையிடாதிருக்க காரியம் சம்பவிக்கும் என்று சொல்லுகிறவன் யார்?
ஆண்டவர் கட்டளையிடாதிருக்க காரியம் சம்பவிக்கும் என்று சொல்லுகிறவன் யார்?
சொல்லுகிறவன் யார்?
எந்த ஒரு காரியம் வாய்க்கப்பட வேண்டுமானாலும் தேவன் கட்டளையிட்டிருக்க வேண்டும். கைகளை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். அநேகர் ஆமென் பல முயற்சி செய்தும் அநேகருக்கு அநேக காரியங்கள் வாய்க்கப்படவில்லை. பல தடைகள் இருந்தும் சில காரியங்கள் வாய்க்கப்பட்டிருக்கிறது. வாய்க்கப்படாத காரணம் தேவன் இன்னும் கட்டளையிடவில்லை. வாய்க்கப்பட்ட காரணம் தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். அப்படி என்றால் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் வாழ்க்கையிலே எனக்கானதை என் தேவன் கட்டளையிடுவார். நம்புகிறவர்கள் மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி சத்தமா ஆமென். கட்டளை இடுகிறவர் யாரா இருக்க வேண்டும்? ராஜாவா இருக்க வேண்டும், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரா இருக்க வேண்டும். இந்த பூமியிலே காணப்படுகிற சிங்காசனங்கள் யாவும் நிலையானது கிடையாது. ஆமென். இந்த பூமியிலே எவ்வளவு உயரமான சிங்காசனம் இருந்தாலும் ஏசாயா கண்ட காட்சி உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற கர்த்தரை பார்க்கிறார். அந்த உயரமான சிங்காசனம், அந்த உன்னதமான சிங்காசனம், எல்லா அதிகாரங்களை உடைய ராஜாதி ராஜா. அவர் ராஜா அல்ல, ராஜாதி ராஜா. ராஜாதி ராஜா என்று சொல்லும் போது அவரை யாருக்கும் தள்ள முடியாது. ஆனால் அவரால் எந்த ராஜாக்களையும் தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்த முடியும். உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். ஆமென். யாக்கோபுக்கு அந்த காட்சியை காண்பித்துக் கொடுக்கிறார். மேலே கர்த்தர் இருக்கிறார், கீழே யாக்கோபு இருக்கிறார். ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. தேவதூதர்கள் ஏறுகிறவர்களாகவும் இறங்குகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆமென். இதே சம்பவத்தை யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் கடைசி வசனங்களிலே, கடைசி வசனத்திலே நாத்தான் வேலை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை, இது முதல் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த வசனத்தை வாசியுங்கள். பின்னும் அவர் அவனை நோக்கி,
இன்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று.
இது முதல், இதுக்கு முன்னாடி இதை கண்டது சுருக்கம் சில பேர். இதற்கு முன்னாக இதை கண்டது ஆபிரகாமின் சந்ததி மாத்திரமே. இதற்கு முன்பதாக இந்த பாக்கியம் பெற்றது யாக்கோபு மாத்திரமே. இது எதற்கு முன்பதாக? கிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பதாக. ஹல்லேலூயா. தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதும் யாருக்காக மாத்திரம் இருந்ததென்றால் யாக்கோபுக்காக. இன்னும் சொல்ல வேண்டுமானால் இஸ்ரவேலுக்காக, இன்னும் சொல்ல வேண்டுமானால் ஆபிரகாமின் சந்ததிக்காக மாத்திரமே. ஆமென். தேவதூதர்கள் ஏறுகிறவர்களாகவும் இறங்குகிறவர்களாகவும் இருந்தார்கள். ஆனால் கிருபையினாலே, கிருபையினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இறங்கி வந்து ஆமென் யாக்கோபுக்குரிய இந்த ஆசீர்வாதம், ஆபிரகாமுக்குரிய இந்த ஆசீர்வாதம் எதற்கும் தகுதி இல்லாத எனக்கும் உங்களுக்கும் தேவன் கிருபையாய் தந்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இது முதல் காண்பீர்கள், இதுக்கு முன்னாடி அப்படி பார்க்க முடியாது. என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, உன்னதத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்கும் ஒவ்வொரு நன்மைக்கும் பின்னாக காரணராய் இருக்கிறவர் ஒரே ஒருவர் தான், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நமக்காய் நமக்கு வேண்டியதை நமக்காக கட்டளையிடுவார். அவர் கட்டளையிடாதிருக்க எந்த ஒரு காரியமும் வாய்க்காது. வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். யூதருக்கு விரோதமான சட்டம் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற அகஸ்வேரு ராஜாவால பாஸ் பண்ணப்பட்டது. அதாவது ஆமான் எழும்பி அவர்களுக்கு விரோதம் யூதரை அழிக்கும்படியான காரியங்களை திட்டம் பண்ணி அது ராஜாவுக்கு தந்திரமாய் தெரியப்படுத்தி ராஜாவின் முத்திரை மோதிரத்தினால் சீல் பண்ற அளவுக்கு ராஜா கிட்ட இருந்து உத்தரவு வாங்கிட்டான். ஒரு காரியம் எழுதப்பட்டு ராஜாவின் முத்திரை மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்ட பிறகு அந்த காரியத்தை மாற்ற ராஜாவை தவிர வேறு ஒருவருக்கும் அதிகாரம் கிடையாது, வேற யாருக்குமே முடியாது. இந்த நேரத்துல தான் மொர்தெகாய் இந்த காரியத்தை எஸ்தருக்கு தெரியப்படுத்த எஸ்தர் உபவாசத்தோடு ராஜ சமூகத்தில் பிரவேசிக்கிறார்கள். ராஜ சமூகத்தில் பிரவேசித்து உடனே காரியத்தை கேட்காமல், ஆமென், ராஜாவுக்கு மனைவியா தெரிந்தெடுக்கப்பட்டவள் தான், ஆனாலும் உறவு ரொம்ப முக்கியம். எடுத்ததுமே ராஜா கேட்கிற, உனக்கு என்ன வேணும் நீ கேளு, நான் கொடுக்கிறேன். இப்போ எஸ்தர் ஒரு விருந்து வைக்கிறா, விருந்துக்கு கூப்பிடுறா, விருந்துக்கு கூப்பிடுறா. ஆமென். அவள் உறவை உறுதிப்படுத்துகிறாள், உறவை ஸ்ட்ராங் ஆக்குகிறாள். இதுக்கிடையில ஆமான் தூக்கிலிடப்படுகிறான். இன்று அது செய்தி அல்ல, ஆனால் ஒரு வார்த்தை ஆவியானவர் இந்த இரண்டாவது ஆராதனையில சொல்ல ஏவுகிறபடியினால ஆமென் சிலருக்காக ஆவியானவர் இதை சொல்ல வைக்கிறார். 3 நாள் உபவாசித்து அதன் பிறகு ராஜ சமூகத்தில் பிரவேசிக்கிறாள். ராஜா கேட்கிற, உனக்கு என்ன வேணும் கேளு, ராஜ்யத்துல பாதி மட்டும் கேட்டாலும் நான் உனக்கு தருவேன். ஆமா, அதுலயும் ராஜா உஷாரா இருக்கிறார். ஆமென், பாதியோட நிறுத்திடணும், ராஜ்யத்துல பாதி மட்டும். ஆனா எஸ்தர் உடனே கேட்காம விருந்து வைக்கிறார் ராஜாவை. ராஜாவை பிரியப்படுத்தி பிரியப்படுத்தி நெருக்கமா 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 போய் இப்பொழுது 8வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பின்னும் எஸ்தர் ராஜ சமூகத்தில் பேசி.
பின்னும் எஸ்தர் ராஜ சமூகத்தில் பேசி
ஆமென். ஆரம்பத்துல ரொம்ப பேச்சு இல்லை, ஏன்னா ரொம்ப பழக்கம் இல்லை, உறவு இருக்குது, பழக்கம் இல்லை.
ஆமென். அநேகருக்கு உறவு இருக்குது, என்ன இல்ல? பழக்கம் இல்ல. இவங்க எங்க சித்தப்பாம்பாங்க, இவங்க எங்க சித்திம்பாங்க, உறவு இருக்கு. ஆனா ஆளை பார்த்தா இதுல யார் உங்க சித்தப்பா? இவர் தான்னு. ஏன்னா பழக்கம் இல்ல, பழக்கம் இல்ல. அதனால எஸ்தர் என்ன பண்ணாங்கன்னு உஷாரா எடுத்ததும் காரியத்தை வைக்க பழகுவோம். நல்லா பழகுறாங்க. விருந்து வச்சு விருந்து வச்சு பழகி இப்போ நல்லா பேசுற. ஆரம்பத்தில் இவங்க கான்வர்சேஷன் எப்படி இருந்துச்சு? உனக்கு என்ன வேணும்? வீட்டுல எல்லாம் இருக்கா? நான் வெளியே போறேன், வாங்கிட்டு வரணுமா? என்ன வேணும் கேளு, வாங்கி தருவேன். இவ்வளவுதான். கேட்டா புருஷனும் என்ன சைலண்ட் ஆயிட்டீங்க? இப்ப பாருங்க, நேரம் நெருங்கி நெருங்கி அந்த கான்வர்சேஷன் இருக்கும்போது ராஜா என்ன சொல்றாருன்னா, நீ ராஜ்யத்தின் பாதி மட்டும் கேட்டாலும் ஆனாலும் ஒரு டவுட். பத்திரம் எழுதும் போது நம்ம ரெண்டு பேருக்கு பேரும் சேர்த்து எழுதிரும். ஒருவேளை நாளைக்கு நீ எனக்கு விரோதமா எழும்பிட்டேன்னா, அதனால பாதி உனக்கு பாதி எனக்கு. ஆனா இப்ப இந்த உறவு உறவு நெருக்கம் நெருக்கம் பேசி கீழே விழுந்து காலில் விழுந்து ராஜா கிட்ட பேசும்போது ராஜா ஒரு வார்த்தையை சொல்லுவார். இங்க நிறைய விண்ணப்பங்கள் வைக்கப்படுகிறது. ராஜா ஒரு வார்த்தையை சொல்லுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. 8வது வசனத்தை வாசியுங்கள்.
இப்போதும் உங்களுக்கு இஷ்டமானபடி
இப்போதும் உங்களுக்கு இஷ்டமானபடி நீங்கள் ராஜாவின் நாமத்தினால் யூதருக்காக எழுதி
நீங்கள் ராஜாவின் நாமத்தினால் யூதருக்காக எழுதி ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடுங்கள்.
கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உறவு பலப்பட பலப்பட ராஜா சொல்றாரு, ஒரு பிளெயின் பேப்பர்ல மேல என் நாமத்தை எழுதிக்கோ, நாமத்தை எழுதிட்டு கீழே உனக்கு இஷ்டமானதெல்லாம் எல்லாம் எழுதிக்கோ, உனக்கு இஷ்டமானது எல்லாத்தையும் எழுதிட்டு முத்திரை போட்டுக்கோ. ராஜாவை நீங்க படிக்கலையா? எழுது, உனக்கு இஷ்டமானதை எழுது. ஏன் நமக்கு இப்படி ஒரு ஆஃபர் இன்னும் ஆண்டவர் வைக்கல தெரியுமா? ஹல்லேலூயா. ஏன் ஆஃபர் வைக்கலன்னா உறவுல உறுதி இல்ல. நம்ம கேட்டு வாங்க மட்டும்தானே பழகுறோம். ராஜா கிட்ட எதை தேவைன்னா மட்டும் போன் எடுத்துட்டு, எதை தேவைன்னா மட்டும் பார்க்கிறது. அதனால உறவுல உறுதி இல்லாததுனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் நம்ம மேல அன்பு வச்சுட்டார், நாம் அவரிடத்தில் அன்பு செலுத்தி இனி அவரை நம்மளை நம்ப வைக்கணும். ஹல்லேலூயா. இனி அவரை நான் நம்ப வைக்கணும். என் மேல அவர் இந்த எஸ்தர் தெரிந்தெடுக்கப்பட காரணம் என்ன? 3வது அதிகாரம், சாரி 2வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனம்.
ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும்
ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைக்க வேற யாரும் இல்லாம இல்ல.
எஸ்தர் மேல் அன்பு வைத்தான்.
அன்பு வைக்க எஸ்தர் மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா எஸ்தர் மேல ஒரு அன்பு. அடுத்த வார்த்தை, சகல கன்னிகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும்,
சகல கன்னிகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது.
அதிக தயை. எஸ்தரே வேற ஆள் இல்லாததுனால கிடையாது. அடுத்த வார்த்தை வாசிங்கள். ஆகையால், ஆகையால், ஆகையால் எஸ்தர் அந்த குவாலிட்டி இருந்துச்சு, இந்த குவாலிட்டி இருந்துச்சு, ஆகையால் அவளுக்கு இந்த ஸ்தானம் என்றல்ல.
ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை
சொல்லுங்க அதிக அன்பு, சொல்லுங்க அதிக அன்பு, அதிக தயவு, அதிக அனுகூலம். அதனால நம்மை ராஜாக்களாக ஆசாரியர்களாக தேவன் மாற்றி இருக்கிறார். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. இப்போ இது தேவன் நம்மேல் வைத்த அன்பு. இனி தேவன் நம்ம மேல நம்பிக்கை வைக்கணும். அந்த நம்பிக்கை வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா இந்த அன்பு அப்படியே திருப்பி அவருக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான். ஹல்லேலூயா. நம்ம இந்த அன்பை வாங்கணும்ல. எல்லாரும் இருந்தும் என் மேல அன்பு வச்சார். அதே மாதிரி தான் ஆண்டவர் அப்படித்தானே கேட்டார், இவர்கள் எல்லாரை பார்க்கிலும், இவர்கள் எல்லாவற்றை பார்க்கலாம். இந்த அன்பை கொடுக்கலைன்னா நமக்கு கிடைக்கிறதெல்லாம் லிமிட்டா தான் இருக்கும், பாதி மட்டும். ஏன் இது மட்டும் தரீங்க? அது யாருக்கு வச்சிருக்கிறீங்க? அது யாருக்கு வச்சிருக்கீங்க? அப்போ என்கிட்ட ஏதோ நீங்க மறைக்கிறீங்க. சண்டை அதோட போச்சுப்பா. அன்பு கொடுத்து நம்பிக்கை வாங்கணும். என் நம்புறாரு, என்ன நம்ப. இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, உறவு. இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் பேச விரும்புகிற வார்த்தை இதுதான். ஆமென். உறவு.